என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி கனகபுரம் இரண்டாம் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3.5 பரப்பு காணி வந்து, அதாவது வந்து அறுதி உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஜி ஆஃபீஸ் கச்சேரிக்கு பின்பகுதியில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் கிளிநொச்சி டவுனில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். அதாவது வந்து ஒரு 800 மீட்டர் அப்படி தான் வரும் நினைக்கிறேன். அப்படியான ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. அதாவது வியாபார ஸ்தலத்துக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஒரு உகந்த ஒரு காணியாக தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 அறை ஹோல் கிச்சனோட வந்து ஒரு வீட்டு திட்ட வீடு ஒன்று இருக்குது. குழாய் கிணறு வசதி இருக்குது, வாட்டர் சப்ளை இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது. முக்கியமாக வந்து இது வந்து ஒரு அறுதி உறுதி காணி ஒன்று. காணியினுடைய ஒரு பரப்பினுடைய விலை வந்து 70 லட்சம் ரூபா சொல்ற காணியுடைய உரிமையாளர் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. எல்லா வசதிக்கு ஏற்ற மாதிரி இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதனால தான் அந்த காணியுடைய விலையும் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நான் இதில் தார தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து அவரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் வந்து விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். எந்தவித ஒரு புரோக்கருடைய தலையீடுகளும் இன்றி நேரடியாகவே நீங்கள் வந்து காணிகளை வந்து விற்பனை செய்து கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன கமிஷன் வந்து எங்களுக்கு தந்தாலே போதுமானதாக இருக்கும். முக்கியமாக மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.